நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. Tamil Nadu பண்பலையில் நம்ம இணைத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நிச்சயமாக பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கே என கூறி தனது கருத்தை காற்றலையோடு இணைக்கிறார் தஞ்சாவூர் தே.ராஜாசிங் ஜெயகுமார்.
வணக்கம். tamilnaduepaper மற்றும் tamilnadufm வழங்குகின்ற பட்டிமன்ற பேச்சு போட்டி. சும்மா இருக்கிற என்கிற சொற்றொடர் அதிகம் பாதிப்பது வீட்டில் இருக்கும் பெண்களையா அல்லது ஓய்வு பெற்றவர்களையா என்கிற தலைப்பில், ஓய்வு பெற்றவர்களைத்தான் இது அதிகம் பாதிக்கிறது என்கின்ற தலைப்பிலே தஞ்சாவூரிலிருந்து தே.ராஜாசிங் ஜெயகுமார் பேச வந்திருக்கின்றேன். சும்மா இருக்கிறங்கிறது அதிகமாக ஓய்வூதியதாரர்களைத்தான், ஓய்வு பெற்றவர்களைத்தான் பாதிக்கிறது. எப்போ பார் சும்மா இருக்க, சும்மா இருக்க. ஒரு பீரோ வீட்டில் பழசாயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க? இந்த பீரோ பழசாயிடுச்சு, இந்த லாக்கு சரியா இல்லை, அது துருப்பிடிச்சி போயிடுச்சு, எதையுமே வைக்க முடியல, சரிஞ்சு நிற்கிது, ஒரு காலு கீழே ஏதோ இதாகிடுச்சு, தூக்கி வெளியே போடுங்க, பின்னால் போடுங்க, ஒரு வாரம் கழித்து அது பழைய இரும்பு கடைக்கு போயிடும். இந்த மாதிரி ஒரு ஓய்வு பெற்றவர்களை சொல்லக்கூடிய நிலைமை இன்னைக்கு வீட்டிலேயே வந்துருச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். சும்மா இருக்கிறத என்ன, சும்மாவா இருக்கிறார்? சாதாரணமாக அவருக்கு ஒரு வேலையை சொன்னால் கூட பரவாயில்ல, சும்மா தானே இருக்கிறீங்க, கடத்தர் போயிட்டு வாங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, இந்த பேப்பர் வாங்கிட்டு வாங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, கொஞ்சம் சமையலை பார்த்துங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, இந்த மொட்டை மாடியில் வடகத்தை பார்த்துங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, போய் காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, இதை பாருங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, அதை பாருங்க. ஏன் சும்மா இருக்கிறேங்கிற வார்த்தையை எதுக்கு சொல்லணும்? சாதாரணமாக சொன்னாலே அந்த வேலையை அவர் செஞ்சிருவார். ஓய்வு பெறுவது என்பது சும்மா இருப்பதா? ஓய்வுன்னா என்ன? ஒரு அரசு பணியிலோ அல்லது ஒரு தனியார் பணியிலோ அவர் 30 ஆண்டு 40 ஆண்டு நல்லா உழைத்து விட்டு 60 வயசு ஆன உடனே அந்த நிர்வாகம் அவரை கூப்பிட்டு, அப்பா நீ இது வரைக்கும் நல்லா வேலை பார்த்தீங்க, உங்களுடைய சேவை எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது, இனிமையாச்சும் நீங்கள் போய் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் பண்ணிக்கிங்க அப்படின்னு நிர்வாகம் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி அனுப்பி செய்வதுக்கு பேர் தான் ஓய்வு.
ஆக அவனுடைய வாழ்க்கையை உனக்காக வாழ் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். இது எப்படி சும்மா இருக்கிறது? சும்மா இருக்கிறவனுக்கு ஓய்வூதியம் எப்படி கொடுப்பான்? உனக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி தான் ஓய்வூதியமே கொடுக்குறான். அதனால சும்மா இருக்கிறங்கிற வார்த்தையை இனிமையாச்சும் இந்த குடும்ப தலைவிகள் ஓய்வு பெற்றவங்களை நோக்கி சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது சரியான உதாரணம் சொல்ல போனோம்னா, கழுகை பார்த்துருக்கீங்களா? கழுகு ஒரு குறிப்பிட்ட வயசானவன் என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய இறக்கை, தன்னுடைய நகங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுரும். தன்னுடைய அலகை உடைத்து எறிந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணும். இறக்கை வளர்ந்துரும், நகம் வளர்ந்துரும். இந்த அலகுகள் எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா அது ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழ கிளம்பும் பாருங்க. இன்னும் முன்னை காட்டிலும் சுறுசுறுப்பாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கும் கழுகு. அதை போல தாங்க இந்த ஓய்வு பெற்றவனும் ஒரு 30-40 வருஷம் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலையை பார்த்துட்டு அதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை வச்சு தன்னுடைய கையை சரி பண்ணிக்கிறான், காலை சரி பண்ணிக்கிறான், கண்களை சரி பண்ணிக்கிறான், தேவைப்பட்டால் பற்களை சரி பண்ணிக்கிறான். எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவன் தன்னோட குடும்பத்திற்காகவும் தனக்கு பிடிச்ச மாதிரியும் வாழத் தொடங்குறான். வாழ்க்கையே அப்பதான் ஆரம்பிக்குது. இதை போய் சும்மா இருக்கிறேன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? இனிமேயாச்சும் இந்த சும்மா இருக்கிறாங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஆனால் இதுக்கு காரணம் நான் இந்த ஓய்வு பெற்றவர்களை தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, இவங்க என்ன பண்ணுறது, காலையில் எழுந்திருக்கிறது, நாம தான் ஓய்வு பெற்றுட்டோமே, நமக்கு என்னப்பா என்ன வேலை இருக்குது அப்படின்னு எழுந்திரிச்சு சேரை போட்டு உட்காந்துக்கிறது. சும்மாவே உட்காந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் சும்மாவே உட்காந்துருக்கிறது. தெருவில் போகிற வரவெல்லாம் என்ன சொல்லுவான், என்ன ரிட்டையர்ட் ஆகிட்டீங்களா, அதானே சும்மா தானே இருக்கிறீங்கன்னு பார்த்தேன் அப்படின்வான். எதுக்கு உட்காருறீங்க? நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ 5 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துறீங்க, வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, ரன்னிங் போங்க, சினிமாவுக்கு போங்க, சர்க்கஸுக்கு போங்க, ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க, பார்க்குக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, வெளியூர் போங்க, சொந்தக்கார வீட்டு திருமணத்துக்கு போங்க, எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணுங்க, ஊர் சுத்த போங்க, ஃபங்க்ஷனுக்கு போங்க, திருவிழாவுக்கு போங்க, எல்லாத்துக்கும் போயிட்டு வாங்க. எப்படி சும்மா இருக்க முடியும்? உங்களை பார்த்து யார் சும்மா இருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? என்னை பார்த்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்க ஆளைய பார்க்க முடியல, ரிட்டையர்ட் ஆகணும்னு சொன்னீங்க, முன்னை விட சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாங்க, எங்கெங்க நேரம் இருக்குது? நாம் எப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறோமோ அதை வச்சு தான் அந்த சும்மா இருக்கிறீங்கிற வார்த்தை குறையும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் இந்த சும்மா இருக்கிறீங்க என்கின்ற சொற்றொடர் வீட்டில் இருக்கும் பெண்களை விட ஓய்வு பெற்றவர்களை அதிகம் பாதிக்கிறது என்று பேசி அமர்கின்றேன். தஞ்சாவூரிலிருந்து தே. ராஜாசிங் ஜெயக்குமார்.
தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.